வணக்கம் நண்பர்களே, இது ஜோதிட நேரம். இன்றைய பதிவிலே நாம் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், ராசிகளிலேயே தர்ம ராசி, அதாவது தர்மத்தினை அதிகமாக பிரதிபலிக்கக்கூடிய ராசிகள் எவை என்று பார்க்க இருக்கிறோம். 12 ராசிகளிலேயே மேஷம், சிம்மம், தனுசு இந்த 3 ராசிகளை தர்மத்தின் ராசிகள் என்று சொல்லலாம். அப்போ மற்றதெல்லாம் அதர்மத்திற்கான ராசியா என்று கேட்டால் இல்லை. ஏன் இதை தர்மத்திற்கான ராசிகள் என்று சொல்கிறோம் என்றால், இந்த ராசிக்காரர்களினுடைய பழக்க வழக்கம், குணாதிசயம் அப்படித்தான் இருக்கும். இந்த மேஷம், சிம்மம், தனுசு ராசியினர் தன்னை பற்றி யோசிக்காமல், தனக்காக வாழ முடியாமல் பிறருக்காக வாழ்ந்து முடிக்கக்கூடிய நிலைமையில்தான் இருப்பார்கள். எவ்வளோ கவனமாக இருந்தாலும் அவங்களோட வாழ்க்கை அமைப்பை பார்த்திங்கன்னா பிறருக்காகவே வாழக்கூடிய சூழ்நிலை தான் உருவாகும். ஆனால் யாருக்கு அவங்க என்ன நல்லது செய்தாலும் யாரிடமிருந்தும் இந்த மேஷம், சிம்மம், தனுசு ராசியினருக்கு பெரிய நன்றி உணர்வு இருக்காது. யார் யாருக்கும் எவ்வளவோ செஞ்சுருப்பாங்க. உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், பெற்றவர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம். இவங்களுக்கு யாராலேயும் 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இருக்காது. ஆனால் இவங்க எல்லாருக்கும் செஞ்சுருப்பாங்க. செய்து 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 சங்கடங்கள் அவங்களுக்கு நிறைய வந்த போதும் அவங்க திருந்த மாட்டாங்க. அதனால தான் இவங்களை தர்மத்தின் ராசி என்று சொல்லலாம். சில பேர் பட்டு அனுபவிப்பாங்க. பாடம் கற்றுக்கொள்வோம், நீ எனக்கு இக்கட்டான சூழ்நிலையில் எதுவுமே செய்யலை, உலகம் இப்படி தான், நான் ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன், இந்த உலகத்தை புரிஞ்சுக்கிட்டேன்னு சில பேர் மாறிடுவாங்க, திருந்திடுவாங்க. ஆனால் இந்த தர்மத்தை ராசியாக கொண்ட இந்த 3 ராசியினர் எவ்வளவு பட்டாலும் திருந்த மாட்டார்கள். நமக்கென்னு அவங்களால இருக்கவே முடியாது. ஓடி ஓடி உதவி செய்வாங்க, வாலண்டியராக செய்வாங்க. செய்தவர்களுக்கு அந்த நன்றி உணர்வு இருக்கணும். அவங்க மேலே ஒரு அக்கறை இருக்குமான்னு கேட்டால் இல்லை. நீ என்ன பெருசாக செஞ்சுட்ட, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமான்ற மாதிரி தான் அவர்களை சுற்றி உள்ளவர்கள் நடந்து கொள்வார்கள். பிறப்பு தொடங்கி இறப்பு வரை இந்த 3 ராசியினர் திருந்தவே மாட்டார்கள். தனக்கு இல்லைன்னா கூட அடுத்தவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அவங்களால அதை திருப்பி கொடுக்க முடியுமா, நம்ம இதை கடனாக கொடுத்தா அவங்களால அதை திருப்பி கொடுக்க முடியுமானாலும் அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. உதவி செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா ஏதாவது ஒரு ரூபத்தில் இந்த தர்ம ராசியினர் கண்டிப்பாக உதவி செஞ்சுருவாங்க. கடைசி வரையில் அவர்கள் ஒரு மன நிம்மதி இல்லாத சூழ்நிலையிலே இருப்பார்கள். அவங்களால சீ அப்படின்னு உதரவும் முடியாது உறவுகளை.
மனிதர்களினுடைய சுபாவம் இவ்வளோதான்னு ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. அதிகமான மன அழுத்தத்திற்கு ஆளாகக்கூடியவர்கள் யார் என்று பார்த்தால் இந்த மூன்று ராசியினர் தான். நீங்கள் நல்லா இந்த ராசியினரை வந்து தொடர்ந்து நீங்கள் க்ளோஸாக வாட்ச் பண்ணி பாருங்கள், நான் சொன்னதோட உண்மை புரியும். நிறைய பேர் இந்த ராசியினராக இருப்பீர்கள். அதாவது மேஷம், சிம்மம், தனுசு ராசியினர் யோசிச்சு பாருங்க, அவர்களுக்கு வாழ்க்கையில் பெரிதாக பற்று இருக்காது. ஒரு யோகியுடைய வாழ்க்கை மாதிரி தான். பிறருக்காகவே வாழக்கூடிய ஒரு மெழுகுவர்த்தி போல் அவர்கள். ஆனால் அவர்களுக்கு அதற்குரிய பாராட்டோ, நன்றி உணர்வோ, பிரதி உபகாரமோ, நம்ம இவ்வளோ பேருக்கு இவ்வளோ செஞ்சோமே அப்படின்னு அவங்க நினைக்கும் போது அவர்களுக்கு ஒரு சிக்கலான சூழ்நிலை வரும்போது யாரும் உதவி செய்ய இருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு தாத்பரித்தத்திலே, அப்படி ஒரு அமைப்பிலே பிறந்தவர்கள்தான் இந்த மூன்று ராசியினரும். அவர்களை மாற்ற முடியாது, அவர்களை சுற்றி உள்ள மனிதர்களையும் மாற்ற முடியாது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். நன்றி.